TamilFact three sixty நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு புதிய தகவலை நாம தெரிஞ்சிட்டு இருக்கோம். இந்த வாரம் நாம என்ன பார்க்க போறோம்னா, பணத்தின் அருமையை உணர்த்துவது உணர்வது எப்படி அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்கலாமா? ஒவ்வொரு தாய் தந்தையும் தவறாமல் கேட்க வேண்டிய ஒன்று இதுங்க. ஒரு பணக்கார தந்தைக்கு ஒரே கவலை, தன் மகன் சுயமா பணம் சம்பாதிக்க வயது வந்தும் இன்னும் அதிகமா முயற்சி எதுவும் பண்ணாம உதாரித்தனமா ஊர் சுட்டிட்டு இருக்கான அப்படிங்கிறத எண்ணி அப்ப அவரு வருத்தப்படுறாரு. ஒரு நாள் பொறுக்க மாட்டாம தினம் நூறு ரூபாய் சம்பாதித்து கொண்டு வந்தாதான் இனி வீட்டுல தங்க முடியும் என்று அவனை கண்டிக்கிறார். மறுநாள் வீட்டிற்கு அந்த பையன் நுழையும் போது நூறு ரூபாய் எடுத்து நீட்டுறான். அவனுடைய அப்பாவும் என்ன பண்றாருன்னா, அங்க எரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு விளக்குல அந்த பணத்தை காட்டி எரிய விடுறாரு. எரிய விட்டுட்டு போய் சாப்பிடு அப்படின்னு சொல்றாரு. மறுநாள் உள்ளே நுழையும் போதும் அவன் கொடுத்த நூறு ரூபாய விளக்குல எரிய விடுறாரு. மூணாவது நாள் பணத்தை விளக்கில காட்டி எரிய விடும்போது மகன் தாவி அணைக்கிறான். அத, அப்பா என்ன பண்றீங்க அப்படின்னு அலறான். அப்போதான் அவர் சொல்றாரு, இன்றுதான் உண்மையில நீ உழைச்சி சம்பாதிச்சு பணம் கொண்டு வந்திருக்கிற. ஆச்சரியமடைந்த அவன், எப்படி கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு அவன் கேட்கிறான். நீ உழைச்சி சம்பாதிக்காத பணம் என்பதனால அது கரியாகி போன போது நீ எதுவும் கவலைப்படல, அதுவே உன் உழைப்பு அப்படிங்கிற போது நீ துடிச்சு போயிட்டா, அதனால போய் சாப்பிடு. உழைப்பின் அருமையும் பணத்தின் அருமையும் தெரிந்தால் இன்று நீ சாப்பிடுகிற சாப்பாடு கூடுதல் சுவை இருக்கும் என்று மலர்ந்த முகத்தோட அவர் அனுப்பிச்சு வைக்கிறார் அவன் பையனை. அதனால நேர்களே, இன்றைய நம் குழந்தைகள் பலரின் நிலைமையும் இதுதான். உலகில எந்த மூலையில கார் வெளியானாலும் அந்த நொடியே குழந்தைகள் அதை பற்றி பேசுறாங்க, புள்ளி விவரங்க தர்றாங்க, பிளஸ் மைனஸ் சொல்றாங்க. விற்பனைக்கே வராத செல்போன் பற்றிய விலை உட்பட எல்லா விவரங்களையும் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. எளிமையா சொல்லணும் அப்படின்னா, செலவு செய்வதற்கான வழிகள் தெரிந்த அளவிற்கு வருமானத்திற்கான வழிகள் நம்முடைய குழந்தைகளுக்கு தெரியல. ஆயிரம் ரூபாய் தாளை கையில கொடுத்து இதை செலவழிக்க இருபது வழிகளை எழுத சொல்லுங்க. அதே இது இப்பொழுது அதை சம்பாதிக்கக்கூடிய வழிகளை எழுத சொல்லுங்க. வேலை பார்த்து சம்பாதிக்கலாம், பிசினஸ் செய்து சம்பாதிக்கலாம் என்று பொதுவா இல்லாம எப்படிப்பட்ட வேலை பார்த்து என்று விரிவா எழுத சொல்லுங்க. ஏன்னா சம்பாதிக்க தெரியாதவனுக்கு செலவு செய்யவும் தெரியாது. இப்படியெல்லாம் சொல்றதனுடைய நோக்கம் இப்போதே அவர்கள் சம்பாதிக்க வேண்டும் என்பதல்ல, ஆனால் அதற்கான ஆற்றலை இப்போதிருந்தே வளர்த்து கொள்ளணுங்கிறதுக்காகத்தான்.
போட்டியில ஜெயிச்சாதான் கோப்பை கிடைக்கும் என்றால்தான் வேடிக்கை பார்க்கும் குழந்தைகள் நாளை நாமும் பயிற்சி எடுத்துக்கொண்டு ஓட வேண்டும்னு நினைப்பாங்க. குழந்தை கோப்பை கேக்குதே அப்படின்னு நாம கடையிலிருந்து வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு விளையாட்டு வீரன் உருவாகாமலே நாம தடுத்து விடுகிறோம் அப்படிங்கிற அர்த்தங்க. படிப்பை பத்தி தினமும் பேசுறோம், ஆனா வாழ்க்கையின் ஆதாரமான பணத்தை பற்றி மாதம் ஒரு முறையாவது பேசுறோமா? பணம் எவ்வாறு சம்பாதிக்கப்படுகிறது, எவ்வாறு சேமிக்கப்படுகிறது, எவ்வாறு வளர்கிறது என்று நாம விவாதிச்சிருக்கிறோமா? இதெல்லாம் ஒரு முறை சொல்வதால் மட்டும் எந்த மாற்றமும் வரப்போறதில்ல. பொறுப்புணர்வுடன் பொறுமை உணர்வுடன் அன்றாட நடவடிக்கைகளை நாம் இணைத்து நடவடிக்கைகளோடு இணைத்து இவற்றை நாம கற்றுத்தரணும். அப்பா சம்பாதிப்பதே செலவு செய்யத்தான் அப்படிங்கிறது பல குழந்தைகள் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இதை மாத்துறதுக்கு சில பல வழிகளை நாம பார்ப்போமா? நூறு ரூபா கேட்டா இது ஒரு தொகையே அல்ல என்ற ரீதியில் அலட்சியமா எடுத்து நீட்டாதீங்க. அதற்கு மாறாக நூறு ரூபாய் எதுக்கு அப்படிங்கிற கேள்வியை கேட்டுட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு கொடுங்க. கேட்ட போதெல்லாம் நீங்க பணத்தை தூக்கி கொடுத்துறாதீங்க. பணம் இருக்கு, ஆனா அது வேற ஒருவருக்கு கொடுக்க வேண்டியது, உனக்கு இரண்டு நாள்ல தர்றேன் அப்படின்னு சொல்லுங்க. காத்திருக்க பழக்குங்க. பணத்தை வீட்டிற்குள்ள கண்ட இடத்துல எல்லாம் வைக்காதீங்க. சட்டப்பையில வைத்து அப்படியே தொங்க விடாதீங்க. பீரோல தான் பணம் வைப்பீர்கள் என்றாலும் வீட்டிற்குள் வந்ததும் அதில் வைத்து பூட்டி விடுங்கள். பணத்தை மதிக்க கற்றுக் கொடுங்க. பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நம் குழந்தைகளிடம் ஏற்படுத்த இதெல்லாம் உதவுங்க. உங்க வீட்டுல உள்ள தொகைக்கு அல்லது பர்சில் உள்ள தொகைக்கு எப்போதும் கணக்கு வச்சிருங்க. கணக்கு இல்லை அப்படின்னா யார் எடுத்தாலும் தெரியாது. ஆக இதன் மூலம் யாரோ தைரியமாக தப்பு செய்ய தூண்டுறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கே பணத்துடைய அருமை தெரியல அப்படின்னு அர்த்தமும் கூடங்க. நாங்க காசோட அருமெல்லாம் தெரிஞ்சவங்க அப்படிங்கிறத நீங்க அவங்க முன்னால பேசாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு அதெல்லாம் புரியாது. அதனால நேயர்களே, நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு எப்படி பணத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதை கற்றுத்தருவோமா? பணத்தை எப்படி மதிப்பதென்றும் பணத்தின் அருமையை இவ்வாறாக நாம் நம்மை சார்ந்தவர்களுக்கு, நம் கூட இருப்பவர்களுக்கு, நம்மளுடைய சந்ததியினருக்கு உணர்வது உணர்த்துவது எப்படி என்று பணத்தின் அருமையை விவரிப்போமா?
This video sponsored by Buymote eShop application.
Buymote eShop application is one of the online shopping application. Now available on Play Store and App Store. Click below link and install the application. H T T P S colon double backslash buymote dot shop. Thank you.